வணக்கம். மாம்பழ ரசம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: மாம்பழம் 1, தக்காளி 2, சீரகம், மிளகு, பூண்டு, பெருங்காயத்தூள், காஞ்ச மிளகாய், மஞ்சத்தூள், உப்பு, கடுகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, எண்ணெய் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தோல் நீக்கி அரை கப்பு மாம்பழத்து கூட 1 கப் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 1 ஸ்பூன் கடுகு, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா ஒரு தக்காளி, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டு வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க மாம்பழம் தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணீர், 4 பல்லு பூண்டு, 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் நல்லா பொடி பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு மற்றும் கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கொதிக்க தொடங்கியவுடன் அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான சுவையான மாம்பழ ரசம் ரெடி.